தமிழ் சினிமா மட்டுமின்றி பாலிவுட், ஹாலிவுட் என கலக்கி வருபவர் தனுஷ். தமிழில் அவர் கடைசியாக ராயன் படத்தில் நடித்தார். அது அவருக்கு 50வது படம் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த படத்தை அவரே இயக்கி நடித்திருந்ததால் கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் என்று அவரது ரசிகர்கள் உச்சக்கட்ட நம்பிக்கையோடு இருந்தார்கள். ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்பை படம் பூர்த்தி செய்யவில்லை. மேலும் கடுமையான ட்ரோல்களையும் அந்த படம் சந்தித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பல படங்களின் கலவைதான் ராயன் என்றும் ரசிகர்கள் ஓபனாகவே பேசினார்கள். ராயன் படத்தை முடித்த தனுஷ் அடுத்ததாக குபேரா படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இப்படத்தை சேகர் கம்முலா இயக்கியிருக்கிறார். இதில் அவருடன் ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். படம் இந்த வருடத்துக்குள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இட்லி கடை என்கிற படத்தையும் இயக்கி நடித்து முடித்திருக்கிறார். அதில் அவருக்கு நித்யா மேனன் ஜோடியாக நடித்திருக்கிறார். படம் ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அன்றைய நாள் அஜித்தின் குட் பேட் அக்லி வருவதால் அநேகமாக இட்லி கடை ரிலீஸ் தள்ளி போக வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக திரைத்துறையில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இட்லி கடை படத்துக்கு பிறகு தமிழில் அவர் அமரன் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி, லப்பர் பந்து இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து, மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஒரு படம், இசை ஞானி இளையராஜாவின் பயோபிக் உள்ளிட்ட படங்களில் நடிக்க இருக்கிறார். அது மட்டுமின்றி போர் தொழில் படத்தின் இயக்குனர் இயக்கத்திலும் ஒரு படத்தில் அவர் நடிக்க இருப்பதாகவும் தகவல்கள் சில ஓடிக்கொண்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே பாலிவுட்டிலும் ஒரு படத்தில் நடித்து வருகிறார் தனுஷ். ராஞ்சனா படத்தை இயக்கிய ஆனந்த் எல்ராய் இயக்கத்தில் தெரே இஷ்க் மேன் என்கிற படத்தில் தான் இப்போது தனுஷ் மும்முரமாக நடிக்கிறார். இதன் ஷூட்டிங் டெல்லியில் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இதில் தனுஷுக்கு ஜோடியாக கீர்த்தி சனோன் கமிட் ஆகியிருக்கிறார். ஏற்கனவே தனுஷும் ஆனந்தும் இணைந்து ராஞ்சனா என்கிற வெற்றி படத்தை கொடுத்திருப்பதன் காரணமாக இப்படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்நிலையில் ஜெய்ப்பூரில் நடக்கும் IIFA விழாவில் கலந்து கொண்ட கீர்த்தி சனோன் பேசுகையில், தனுஷ் மற்றும் ஆனந்த் எல்ராயுடன் திரை இஷ்க் மேன் படத்தில் பணியாற்றி வருகிறேன். டெல்லியில் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் நான் அந்த ஷூட்டிங்கிற்கு வருவதற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திரைப்படம் ஒரு அழகான படம். அதில் நான் ஏற்றிருக்கும் கதாபாத்திரம் இதற்கு முன்பு நான் ஏற்காத ஒன்று. காதல் படங்கள் தான் எனக்கு பிடிக்கும். இதுவும் ஒரு காதல் திரைப்படம் தான். இந்த கதை வித்தியாசமாக தயார் செய்யப்பட்டிருக்கிறது. தனுஷுடன் முதன்முறையாக இணைந்து நடிக்கிறேன். அது அற்புதமான ஒன்று. அதே போல்தான் படமும் இருக்கும். இவர்களுடன் பணியாற்றுவதில் எனக்கு மகிழ்ச்சி என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.